ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 59த்தோட எபிசோட் ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ 2ல் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாரும் வந்துட்டு ஒரு பக்கம் இங்கே லிவிங் ஏரியாவில் இருக்கும் போது நைஸாக கம்ருதீன் போயிட்டு அதர் டீமோட நெக்லஸை வந்து திருடிட்டு ஓடுறாரு. பார்த்துட்டோம் பார்த்துட்டோம், அவுட்டு அவுட்டு ஜெயிலில் போடணும்னு எல்லாரும் கத்திக்கிட்டு ஓட, கம்ருதீன் இங்கே ஒரு பக்கம் சபரி இவங்கெல்லாம் வந்துட்டு சேர்ந்துக்கிட்டு நெக்லஸை தூக்கிட்டு போய் போடுற மாதிரி போட்டு அப்படியே அதை எடுத்து சொருவிக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வந்துட்டு இன்னொரு நெக்லஸ் எடுத்து அவங்க என்கிட்ட நெக்லஸ் இருக்குது நெக்லஸ் இருக்குன்னு அவங்க ஒரு பக்கம் கத்திட்டு இருக்க, இவங்க தூக்கி போட்ட மாதிரி போட்டு சபரி வந்துட்டு இடுப்பில் வந்துட்டு வச்சிட்ருக்கிறாரு. அப்புறம் அதையும் காமிக்கிறாங்க. பிரஜன் ஒரு பக்கம் இங்கே கடுப்பாயிடுறாரு. சாண்ட்ரா வந்து அவரை தடுக்கிறாங்க. ஏய் இதுங்க பாரு, இது வந்துட்டு பர்சனலெல்லாம் கிடையாது, இது வந்துட்டு வெறும் கேமு, நீ எதுவும் தேவையில்லாத வார்த்தையை விடாத அப்படின்னு பிடிச்சி தள்ளி விடுறாங்க. ஆனாலும் அவர் கோவமாக இது பண்ணிகிட்டு இருக்கிறாரு. என்னடா கருமாந்திரம் கேம் இது, ஜாலியாக விளையாட சொன்னால் இப்படி அடிச்சுக்கிட்டு சாவறானுங்களே, பிக் பாஸ் பேசுகிறது கூட கேட்காமன்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.